ஐவின்ஸ் Tamil உறவுகளுக்கு வணக்கம். ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை.
குப்பையில் வீசப்பட்ட நாற்பத்தி இரண்டு பவுன் தங்க நகைகள் புதுக்குடியிருப்பில் இடம்பெற்ற அசம்பாவிதம். உயிருக்கு போராடும் இரு இளைஞர்கள். பேய் வீட்டில் சிறுவனுக்கு ஏற்பட்ட துயரம். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வழங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்றம். சினிமா பாணியில் கிளிநொச்சியில் இடம்பெற்ற சம்பவம். ஆசிரியர்கள் மீது நீர்த்தாரை பிரயோகம். வித்தியாசமான மா இலையால் ஏற்பட்ட ஆச்சரியம். பலாலி விமான நிலையத்தில் புதிய வசதி. யாழ் சாவகச்சேரி பகுதியில் போத்தலில் அடைத்த நாற்பத்தி இரண்டு பவுன் தங்க நகைகளை தவறுதலாக குப்பையில் போட்டுவிட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சங்கத்தானை பகுதியிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக சாவகச்சேரி போலீசார் சம்பந்தப்பட்ட தரப்பினரை அழைத்து விசாரணை நடத்திய போதிலும் இதுவரை காணாமல் போன நகைகள் தொடர்பாக எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என கூறப்படுகின்றது. தற்போது நாட்டில் அதிகரித்துள்ள கொள்ளை சம்பவத்தினால் இவ்வாறு மக்கள் பாதுகாப்பிற்காக நகைகளை பதுக்கி வைக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு தனியார் கம்பெனியொன்றில் மின்சாரம் தாக்கியதில் இரு இளைஞர்கள் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, புதுக்குடியிருப்பு சந்தியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் குறித்த கம்பெனியின் தண்ணீர் தொட்டியினை சுத்திகரிக்க கட்டட மேல் பகுதிக்கு சென்றபோது மின்சாரம் தாக்கி கீழே விழுந்துள்ளார். சிறிது நேரத்தில் மேலே சென்றவரை காணவில்லை என அருகிலுள்ள பலசரக்கு கடையில் பணிபுரியும் ஊழியர் ஒருவரும் கட்டட மேற்பகுதிக்கு சென்ற நிலையில் அவரும் மின்சாரம் தாக்கி மாடியில் இருந்து தூக்கி கீழே வீசப்பட்டார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட இருவரும் சிகிச்சைக்காக புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். வேணாவில் மற்றும் புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இருபது வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறையில் பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறுவர்களால் வடிவமைக்கப்பட்ட பேய் வீடு ஒன்றிற்கு சென்ற மூவர் அங்கு பேய் வேடம் அணிந்திருந்த சிறுவன் ஒருவரை தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். சம்பவத்தில் களுத்துறை வடக்கு பெல்பொல பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று வயதுடைய சிறுவனே காயமடைந்துள்ளார். பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறுவர்களால் வடிவமைக்கப்பட்ட பேய் வீட்டிற்கு பார்வையாளர்களாக சென்ற சந்தேக நபர்கள் மூவரையும் பேய் வேடமிட்டிருந்த சிறுவன் பயமுறுத்தியதால் இவ்வாறு தாக்குதல் மேற்கொண்டதாக சந்தேக நபர்கள் விசாரணையில் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது.
திருகோணமலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தனக்கு கீழ் பணிபுரிந்த பெண் எழுதுனர் ஒருவரை கட்டி தழுவி முத்தமிட்ட குற்றத்திற்காக நிறுவனத்தின் மனிதவள மேலாளருக்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் திங்கட்கிழமை தீர்ப்பளித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக வழங்கி குற்றம் சாட்டப்பட்டவரை விடுதலை செய்ததை அடுத்து பாதிக்கப்பட்ட பெண் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தார். சம்பவம் தொடர்பில் நீதியரசர்களான சம்பத் பி அபயகோன் மற்றும் பி குமாரரத்னம் ஆகியோர் மேற்படி தீர்ப்பினை வழங்கியதாக தெரிய வருகின்றது. கடந்த இரண்டாம் திகதி கடத்தப்பட்ட நபர் ஒருவர் கிளிநொச்சி போலீசில் தஞ்சமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தன்னை ஒரு கும்பல் கடத்தி வைத்து சித்திரவதை செய்ததாக வாக்குமூலம் அளித்த அவர், குறித்த கும்பல் தன்னை வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி சித்திரவதை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதன்படி தடயங்களை பெற்றுள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இன்று இடம்பெற்ற பாடசாலை முதல்வர்கள் ஆசிரியர்கள் போராட்டத்தை கலைக்க நீர்த்தாரை பிரயோகம் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. நீதிமன்றத்தின் கோரிக்கைக்கு அமைய மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு எதிராக போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்வதற்கு அனுமதி பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் வழக்கத்துக்கு மாறாக பெரிய அளவில் காணப்பட்ட மாமரத்தின் இலை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது சுமார் அறுபது சென்டிமீட்டர் நீளமும் இருபது சென்டிமீட்டர் அகலமும் உடையதாக காணப்படுகின்றது. அப்பகுதி மக்கள் இதனை ஆச்சரியத்துடன் பார்த்துள்ளனர். யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் சுற்றுலா பயணிகளுக்கான புதிய வசதியொன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி யாழ் பலாலி விமான நிலையத்தில் சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையம் ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்து வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் இன்று திறந்து வைத்தார். வடக்கு மாகாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் கைவினைப் பொருட்களும் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளதுடன் வடக்கு மாகாணத்தில் சுற்றுலா பயணிகள் இலகுவாக பயணிக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட விடயங்கள் அடங்கிய சுற்றுலா வழிகாட்டி கையேடுகளை தகவல் தொடர்பு நிலையத்தில் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண பிரதம செயலாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், சுற்றுலா பணியகத்தின் தலைவர், விமான நிலைய அதிகாரிகள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.